2019 என்னை பார்க்க ஒரு சினிமா நடிகர் வருகிறார். அந்த சினிமா நடிகருக்கு ஏகப்பட்ட கடன்கள். ஒரு அளவுக்கு கடன் இருந்தது என்று சொன்னால் கடன் வாங்கியவன் பயப்படுவான். அந்த ஒரு அளவை மீறி கடன் வாங்கிவிட்டால் அவருக்கு கடன் கொடுத்த வங்கி அதிகாரியே பயப்பட ஆரம்பிச்சிருவார். உடனே அந்த வங்கி அதிகாரி அந்த சினிமா நடிகரை அழைத்து கொண்டு வருகிறார். அழைத்துக்கிட்டு வந்துட்டு, ஐயா இவருக்கு கடன் இருக்கிறது, இவர் ஜாதகத்திலே இவர் வெற்றி பெறுவாரா அப்படின்னார். பின்னால் அந்த நடிகர் மிக பெரும் வெற்றிகளை அடைந்தார். அந்த காலகட்டத்தில் அந்த நடிகரோட வேறொரு இயக்குனர் அவருடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். 2002 ஒரு மிக பெரும் கவிஞர் ஒருவர் இருந்தார். அந்த கவிஞர் என்ன செய்கிறார்னா, அந்த காலத்திலே ஒரு பாடலுக்கு சில லட்சங்கள் சம்பளமாக வாங்குவார். அந்த கவிஞர் திருச்சிக்கு தன்னுடன் இருவரை அழைத்து செல்கிறார். ஒரு இளம் உதவி இயக்குனர், அவர் 2019 இயக்குனராக மாறிவிட்டார். அவருடன் வேறு ஒரு பிரபலமான ஒரு இயக்குனர், இவங்க ரெண்டு பேரையும் அவரோட காரில் கூட்டிகிட்டு போகிறார் திருச்சிக்கு. திருச்சிக்கு கூட்டிகிட்டு போன உடனே அங்கே பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஒரு ரெஸ்டாரண்ட்டில் எல்லாரும் காஃபி குடிக்கிறாங்க. குடிக்கும்போது அந்த உதவி இயக்குனராக இருப்பவர் புலம்புகிறார், ஐயா என் வாழ்க்கையில் நான் முன்னேறவே இல்லையே, நான் வாழ்க்கையில் முன்னேறுவேனான்னு தெரியலையே அப்படின்லாம் புலம்பிகிட்டு இருக்கார். சற்று தூரம் சென்ற உடனே சாலையில் ஒரு பையன் சாஃப்ட் டாய்ஸ் வித்துட்டு இருக்கான். அந்த இளைஞன் கிட்ட போறார். ஐயா நீ என்ன பண்ணியிருக்கேன்னு அந்த சினிமா பாடலாசிரியர் கேட்கிறார், மிக பெரும் பாடலாசிரியர். அப்போது அவர் சொல்கிறார், ஐயா நான் MBA பட்டதாரி, எனக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு பொம்மை விற்றா எனக்கு 200 ரூபா கொடுப்பாங்க. என்ன தினமும் என்னுடைய கற்பனை இந்த 200 ரூபாய் அப்படின்ற இலக்கை நான் எப்படியாவது அடைஞ்சிடணும்ட்டு, அதான் என்னுடைய அடிப்படை தேவையினர். இவர் MBA படித்த பட்டதாரி. அதே காரில் பின்னாடி ஒரு இயக்குனர் இருக்கார் இல்லையா, ஒரு நல்ல ஒரு பிரபல இயக்குனர், அவர்கிட்ட கேட்கிறார். அந்த பிரபல இயக்குனர் 12ஆம் வகுப்பிலே தேர்ச்சி பெறாதவர், ஆனால் தன்னம்பிக்கை மிகுதியாக உண்டு. அவர் சொல்றாரு, என் திறமைக்குங்க நான் ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கணுங்க, இப்போதாங்க பிரபலமான ஒரு சில நடிகர்களோடெல்லாம் சில ப்ராஜெக்ட் ஓடிட்டு இருக்குன்னார். அந்த காலகட்டத்தில் ஒரு பிரபலமான இயக்குனர். உடனே சொல்கிறார் தன்னுடன் வந்த அந்த இளம் உதவி இயக்குனர்கிட்ட, நீ பாரு, நீ ஒரு போஸ்ட் கிராஜுவேஷன் படிச்சிருக்க, இங்கே வாழ்க்கையிலே ஒருவன் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவனது கற்பனை தான் முதல்ல அவனுக்கு உதவணும். அந்த நம்ம ரோட்டில் அந்த பொம்மை வித்துட்டு இருக்கிற இளைஞன் நல்லா படிச்சிருக்கான், இருந்தாலும் ஒரு நாளைக்கு அவனோட இலக்குன்னு அவன் மனசுக்குள்ள 500 ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டான். இங்கே இதே வண்டியில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்க இயக்குனர் அந்த அளவுக்கு படிக்கலை, ஓரளவு திறமை உள்ளவர் தான், ரொம்ப திறமையான இயக்குனர்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவர் கற்பனை ஒரு நாளைக்கு நான் 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னு எண்ணத்தை போல தானப்பா ஒரு வாழ்க்கையில் உயர்வு இருக்கும் அப்படின்னு. சரி, இந்த எண்ணத்தை போல வாழ்க்கையில் உயர்வு இருக்கும் அப்படின்னு சொன்னால் கர்மா என்பது எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். உதாரணமாக நாம் ராமாயணத்தில் ஒரு கேரக்டரை பார்ப்போம். யார் அப்படின்னு சொன்னால், ராமாயணத்தில் வாலி அப்படின்னு ஒருவரை பார்க்கிறோம். இந்த வாலி யாருன்னா இந்திரனுடைய பிறப்பு. அப்போ இந்திரனின் பிறப்பு வாலி, அவரை கொல்பவர் சுக்ரீவன். சுக்ரீவன் யாரு அப்படின்னா சூரியனின் வடிவம் தான் சுக்ரீவன் அப்படின்வாங்க. அப்பொழுது ஒரு பிறப்பிலே இந்திரனை சூரியனின் அம்சமாகிய சுக்ரீவன் கொன்று விடுகிறான். மறுபிறப்பில் என்ன ஆகுது? அந்த சுக்ரீவன் என்று சொல்லக்கூடிய சூரியனின் வடிவம் அடுத்த பிறவியிலே கர்ணனாக பிறக்கிறான். இப்பொழுது கொல்லப்பட்ட வாலி இந்திரனாக பிறந்திருக்கான். இவன் என்ன பண்ணான்? அந்த கர்மாவை இந்த பிறவியிலே தீர்த்து விட்டான். ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமும் உண்டு. சுக்ரீவன் வெற்றி பெறும் பொழுது அவனுடன் ஹனுமான் இருந்தான். ஹனுமான்னா பிராணன் அர்த்தம், பிராணசக்தின்னு இருக்கும். அதே போல மீண்டும் கர்ணனை இங்கே அர்ஜுனன் வெல்லும் பொழுது அவன் கொடியிலே ஹனுமான் இருந்தான். ஹனுமான்னா என்ன? வாயுபுத்திரன் அப்படின்றோம். அதாவது நம்ம பிராணசக்தி. யார் ஒருவர் தன் மூச்சுக்காற்றை தினமும் பார்க்க பழகுகிறார்களோ, நாம் தோல்வி அடைவதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன? நமக்கு ஒரு பதட்டம், ஒரு பயம், இது நடக்குமா நடக்காதான்னு நாமளே நமக்கு நாமளே சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்முடன் பிறப்பிலிருந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு செயல் நம் மூச்சுக்காற்று தான். மனிதன் பூமிக்கு முதன் முதலில் வரும்பொழுது மூச்சுக்காற்று தான் அவனுடன் அடையாளப்பட்டு விடுகிறது. நாம் பிராணாயாமம்லாம் பெருசாக செய்ய தேவையில்லை. ஆனால் அந்த மூச்சுக்காற்றை முதலில் பார்க்க பழக வேண்டும். அப்பொழுது ஹனுமனை யார் பார்க்கிறார்களோ, யார் அவரது உதவியை கேட்கிறார்களோ அவர்களுக்கு வரலாறு வெற்றியை தந்திருக்கிறது. யார் ஒருவர் தன் மூச்சுக்காற்றை பார்த்து பழகுகிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையிலே வெற்றி வரத் துவங்கும். அதை தான் என் குருநாதர் சொல்லுவார், சரத்தை பார்ப்பவன் பரத்தை பார்ப்பான் என்பார். சரம் என்று சொன்னால் நம் மூச்சுக்காற்று. தினமும் நம் மூச்சுக்காற்று சுவாசத்தை பார்த்து பழகுங்கள். வாழ்க்கையிலே வெற்றி மேல் வெற்றி வரும். சிவ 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 சிவ.